வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் ஸோ 10த்துலேருந்து இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியாக வர்ற ஜனவரி 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வந்து நடக்கிறது. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 10th, +2, ITI, polytechnic மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வந்து நடக்க இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20ஆம் தேதி தான். ஸோ இந்த முகாமில் வந்து அரசு மற்றும் தனியார் துறையை சார்ந்த பல முன்னணி தொழில் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான ஆட்களை வந்து தேர்வு செய்ய இருக்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு தேவையான ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்காண்டி தேர்வு செய்ய இருக்கிறாங்க. இது maybe 1 year or 2 year வந்து ட்ரைனிங் பீரியட் உங்களுக்கு இருக்கலாம். அதுக்குண்டான சேலரியும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களது கல்வி சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், ஆதார் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றுடன் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொழில் பழகுனராக தேர்வு செய்யப்படுவோருக்கு மாதந்தோறும் உதவித்தொகையாக 7700 முதல் 12,000 வரை உங்களுக்கு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியின் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழும் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பயிற்சி முகாம் வந்து எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தான். ஸோ மதுரை மாவட்டத்தில் மதுரை 3 மாவடி மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகத்தில் தான் இந்த சேர்க்கையை வந்து நடைபெற இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 20ஆம் தேதி காலை 9 மணி முதல் வந்து இந்த பயிற்சி முகாம் வந்து இந்த தொழில் பழகுனர் முகாம் வந்து நடக்க இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு இளைஞராக இருந்தீங்க, படித்து முடிச்சுட்டு சரியான வேலைவாய்ப்பு கிடைக்கலன்னு நீங்கள் வந்து ஒரு வேலைவாய்ப்புக்காண்டி காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த முகாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி ஒரு 1 இயர் ஆர் 2 இயர் கோர்ஸ்க்கான ஒரு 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 வேலைக்கான ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து இந்த ட்ரைனிங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.